சஷ்டி கவசம் எப்போது பாட வேண்டும்? அற்புதமான கேள்வி எல்லாம். சஷ்டி கவசம் முருகனின் பாடல்களை அடங்கிய சஷ்டி கவசம். வேலுண்டு வினை இல்லை, வினைகளை தீர்க்கும் அண்ணனின் தம்பியான முருகப்பெருமானின் அருள் சஷ்டி கவசத்தை நீ தினமும் படிக்கலாம். உங்கள் மனம் எப்போதெல்லாம் சோர்வடைகிறதோ அந்த நேரத்தில் சஷ்டி கவசத்தை படித்து உங்கள் மனதை தெளிவாக்கிக் கொள்ளலாம். முருகன் உங்கள் அருகிலே உங்கள் பக்கத்திலே இருப்பது போன்ற உணர்வை சஷ்டி கவசம் படிப்பதன் மூலம் உங்களுக்கு உள்ளுணர்வாக ஏற்படும். சஷ்டி கவசம் உங்கள் பாதுகாப்பு அரணாக விளங்கும். சஷ்டி கவசம் உங்கள் மனதை பாதுகாப்பாக வைத்திருக்கும். சஷ்டி கவசம் தீயது எதுவும் உங்கள் இல்லத்திலும் சரி, உங்கள் வீட்டிலும் சரி, உங்கள் மனதிலும் சரி புகாதவாறு காத்தருளும். சஷ்டி கவசம் உங்களையும் உங்கள் சுற்றி உள்ளவர்களையும் காப்பாற்றும். சஷ்டி கவசம் எப்போது உங்களுடன் துணை இருக்கும் என்பதை மட்டும் மனதில் வைத்து சஷ்டி கவசத்தை தினமும் படியுங்கள். எந்த நேரம் படிக்கலாம், எந்த நாட்களில் படிக்கலாம்? ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் மனம் எப்போது தவிக்கிறதோ, உங்கள் மனம் எப்போது கஷ்டப்படுகிறதோ, உங்கள் மனம் எப்போது மகிழ்ச்சி இருக்கிறதோ அந்த நேரங்களெல்லாம் நீங்கள் சஷ்டி கவசத்தை படிக்கலாம். மேலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை படிப்பது மிக சிறப்பு.